வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் எட்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கீழ் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். கட்டாயம் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கும். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்குறதுல ஒரு பயன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது நீங்கள் உங்களோட பெயர், நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. இந்த வீடியோ எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறண்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கொண்டு போகப்படும். அது கலந்துரையாடல் முறையில் கற்பிக்கிறதால நீங்கள் கலந்து கொள்றதால நீங்களே அந்த வகுப்பில் உங்களுக்கு ஒரு புரிதலோடு போவீங்க. புரிதலோடு போகாட்டி நீங்கள் என்னை கேட்டு கூட அந்த விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டு கூட பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம். எட்டாவது வினா, சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவுள்ள நேர்மிளிம்பையும் கவராயத்தையும் மாத்திரம் பயன்படுத்தி அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டி பின்வருவனவற்றை அமைக்குக. முதலாவது கேள்வியில் அதில் எட்டாவதுல முதலாவது ஏபி வந்து ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோடு, பி கோணம் வந்து அறுபது பாக, பியிலேருந்து சி வந்து ஐந்து சென்டிமீட்டர் ஆகுமாறு முக்கோணி ஏபிசியை அமைக்குக. நம்ம ஏபிசி அமைக்கணுமெண்டா முதல்ல ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம் கொண்ட வரையணும். சரியாக ஆறு சென்டிமீட்டர் வரைகிற இல்லை, அதெல்லாம் உங்களுக்கு தெரி தெளிவாக தெரியும். ஸோ கவராயத்தில் ஆறு சென்டிமீட்டர் நீளத்தை எடுத்து அந்த ஆறு சென்டிமீட்டரில் கோட்டு துண்டத்தை வெட்டுவதன் மூலம் நாங்கள் ஏபியை இனங்காணணும். ஏபியை இனங்கண்டு ஏபியை குறிச்சிட்டு பிறகு பியில் அறுபது பாக அமைச்சுத்தான் நாங்கள் சியை வந்து கண்டுபிடிக்க வேண்டி இருக்கும். ஸோ சரியாக ஆறு சென்டிமீட்டர் இந்த பக்கம் ஒரு பக்கம் வெட்டுற மாதிரி, ஏனென்றால் ஒரு புள்ளி என்பது ரெண்டு கோடுகள் இடைவெட்டுவதன் மூலம்தான் அறிமுகமாகணும், இனங்காணப்படணும். ஸோ அதனால தான் நான் இங்கேருந்து திரும்ப வெட்டுறேன். அதுக்காண்டி கட்டாயம் இங்கேருந்து வெட்டணும் இல்லை, அங்கே ஒரு கோடை வச்சு வெட்டிட்டு கூட ஸ்டார்ட் பண்ணலாம். நல்ல விஷயம் திரும்ப வெட்டுறது. Right, okay. இப்போ இந்த கோட்டுக்கு பேர் ஏபி. ஸோ ஒரு ஒரு முனையில் ஏ என்றும் அந்த புள்ளி இந்த ஒரு எண்டில் ஏ என்றும் மற்ற முனைக்கு பி என்றும் நாங்கள் பேர் வச்சிருவோம். ஏபி என்ற கோட்டு துண்டம். இப்போ பியில் வந்து அறுபது பாகை நாங்கள் அமைக்கணும். பியில் அறுபது பாகை ஏனெண்டா ஏபிசி வந்து அறுபது பாகை ஆக இருக்கிற மாதிரி தான் அந்த முக்கோணம் இருக்குது. ஸோ பியில் அறுபது பாகை அமைக்கணுமெண்டா நமக்கு கோணம் அமைத்தல் தொடர்பாக இருக்கிற எல்லா ஐடியாவும் நூற்றி எண்பது பாகை அரைவட்டத்தோடு சம்மந்தப்பட்டது. ஸோ நான் எந்த கோணம் அமைத்தலுக்கு நான் அரைவட்டங்குருங்கோன்னு தான் சொல்லுவேன். அது தொண்ணூறு பாகையாக இருந்தாலும் அரைவட்டங்குருங்கோ கோண இருகூறாக்கி பயன்படுத்தி நாங்கள் தொண்ணூறை கொண்டு வருவோம்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரே பொதுவான ஐடியாவாக இருந்துட்டு போட்டும். செங்குத்தமைத்தலை செங்குத்திருகூறாக்கி இந்த ஐடியாவில் எடுப்போம்.
இதை கோண இருகூறாக்கி இந்த ஐடியாவில் எடுப்போம். ஸோ அரைவட்டம் ஒன்றாக்கு இருங்கோ, இங்கே நூ அறுபது தான் வேணும். ஆரையை மாற்றாமல் ஒரு அரைவட்டத்தை மூண்டாக்கிலும், அரையை மாற்றாமல் மூண்டாக்கிலும். ஸோ ஒரு அரைவட்டம்ன்றது நூற்றி எண்பது பாக, மூ நூற்றி எண்பது பாகையை மூன்று சமதுண்டா வெட்டினா அறுபது அறுபது அறுபதுன்னு பிரியும். எனக்கு தேவை அறுபது. ஸோ அந்த அறுபதை இந்த பக்கம் ஏ பி சி அறுபதுன்னா இங்கே முன்னுக்கு இருக்கிறது ஒன்று தான் நமக்கு தேவை. இந்த புள்ளியையும் இதையும் இணைச்சி கொஞ்சம் தாராளமாகவே நீட்டிட்டு நம்ம சரியாக அறுபது பாக தான் அமைச்சிருக்கிறோமோ உண்டு ஒருக்கா கவராயத்தை எடுத்து செக் பண்ணணும். ஏனெண்டா இங்கால ஒரு சின்ன தவறு கூட எனக்கு பெரிய எதிர்பார்ப்பில் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துடலாம். ஸோ ஒருக்கா இதையும் செக் பண்ணிவிட்டு இப்போ அது சரியென்ற பிறகு நாங்கள் பியிலேருந்து சியை கண்டுபிடிக்க போகிறோம். அஞ்சு சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம். ஸோ சிக்காக நாங்கள் என்ன செய்யணும், திரும்ப கவராயத்தில் அஞ்சு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து கொண்டு வந்து கவராயத்தில் அஞ்சு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து கொண்டு வந்து பியில் வச்சு நாங்கள் அந்த கோட்டு துண்டத்தில் வெட்டி ஏற்கனவே கீறினா அறுபது பாகையாகவும் இருக்கணும். அதே நேரம் அந்த சி இருக்கிறதால பியிலேருந்து அது அஞ்சு சென்டிமீட்டர் தூரத்துலேயும் இருக்கணும். ரெண்டு ஒழுக்கு தான் உண்மையை சொன்னான். இந்த ரெண்டு பேரையும் இடைவெட்ட விட்டு அந்த இடத்துல சி இருக்குன்றதை கண்டுபிடிச்சி சியை குறிக்கிறதோட மட்டும் இல்லை, நாங்கள் அதை முக்கோணமாகவும் பூரணப்படுத்தணும். சியை குறிச்சிட்டு நாங்கள் அதை முக்கோணமாக பூரணப்படுத்துறதுக்கு ஏயையும் சியையும் இணைத்து விடணும். இப்போ எங்களுக்கு அதை சொன்ன அந்த முதலாவது முக்கோணம் வந்து சேருது. முதலாவது கேள்வி நாங்கள் செஞ்சிட்டோம். இப்போ ரெண்டாவது கேள்விக்கு போவோம். ரெண்டாவது கேள்வி என்னென்னு பார்த்தோம்னா பக்கம் ஏபிஐ இ வரை நீட்டி. அப்போ நாங்கள் முதல்ல இந்த பக்கத்தை நீட்டணும். ஆனால் இப்போ இ எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, அது ஒரு பெரிய பிரச்சனை. இ எங்கே இருக்குது? பொதுவாக நாங்கள் இ என்றது ஏ என்ன ஒரு புள்ளி தானே. ஒரு புள்ளி என்ன எவ்வளோ தூரத்தில் இருக்குது, ஒரு திசை மட்டும் தெரிஞ்சால் போதுமா? ஏபிஏ நீட்டப்பட்ட இடத்துல இருக்குது அப்படின்ற திசை மட்டும் தெரிஞ்சால் போதுமா? கவனமாக நீட்டணுமா? நீட்டுறதுல அந்த ஒரு கோடை நீட்டுறதுன்றது அடிமட்டத்தை திரும்ப அந்த இடத்துல வச்சு ஒன்றுக்கு ரெண்டு தரம் செக் பண்ணி அதுக்கு பிறகு தான் நீட்டணும். ஒரு ஒரு கொஞ்சம் கூட முறியக்கூடாது. ஒன்றுக்கு ரெண்டு தரம் செக் பண்ணி அதுக்கு பிறகு தான் நாங்கள் நீட்டணும். சரியாக நாங்கள் நீட்டினா அந்த கோடும் அந்த கோடும் ஒன்றுக்கு ஒன்று மேலே ஏறாமல் போகணும். இப்போ இது ஏறுதல்ல. ஸோ நம்ம திரும்ப கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் கீறணும். இப்போ சில பிள்ளைகள் என்ன நினைக்கிறேன்டா, அந்த பியிலேருந்து சும்மா ஒரு எழுமாறா ஒரு கோடை போட்டுட்டு பட்டனை முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அது பிள்ளை. ஸோ அது வந்து கவனமாக நீட்டணும். நீட்டி அங்கே இப்போ பிரச்சனை என்னென்னா ஈ எங்கே இருக்குன்றது சரியான வரவிலக்கணம் இல்லை. ஏனண்டா இதே மாதிரி ஒரு பாஸ் பேப்பர் கேள்வியும் வந்தது. சரியான இடத்துல ஈயே சொல்ல முடியலை. பியிலேருந்து எவ்வளோ தூரம்னு சொல்லலை. நீட்டப்பட்ட ஏபிஐ இ வரை நீட்டி, இ என்றது அங்கால ஒரு புள்ளி அப்படின்றது மாதிரி வருது. ஸோ நீங்கள் இந்த கோட்டு இந்த எண்டில் எவிடமெண்டு புள்ளியை நாங்கள் சரியாக ஃபைன் பண்ண முடியலை. ரெண்டாலும் அந்த கோட்டு இந்த எண்டில் நாங்கள் வந்து இ என்று குறித்து கொள்ளுவோம். முடிவில் வந்து நாங்கள் இ என்று குறித்து கொள்வோம். ஈ உண்மையை சொன்னால் சில நேரம் கோட்டு இந்த இடைக்குள்ள கூட இருந்திருக்கலாம். அந்த கோண இருகூறாக்கிய சொல்கிறதுக்காகத்தான் அந்த ஈயை குறிக்க சொல்றியோம். ரைட். ஈயை ஈ வரை நீட்டி பக்கம் பிஇ கம பிசி என்பவற்றிலிருந்து சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கை வரைக. அதாவது ரெண்டு கோடுகள்ல இருந்து இப்படி ஒரு கோடு இருக்கு, பிசி என்ற கோடு இருக்கு, பிஇ என்ற கோடு இப்படி இருக்கு. இந்த ரெண்டு கோடுகள்லையும் இருந்து சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகள் எங்கே இருக்கு? சமதூரத்தில். இப்போ இந்த ரெண்டு கோட்டிலையும் இருந்தும் இவ்விடத்துல ஒரு புள்ளியை நான் குறிச்சேன்னா அது இந்த கோட்டுக்கு கிட்டே இருக்கு. இவ்விடத்துல ஒரு புள்ளியை குறிச்சேன்னா அது இந்த கோட்டுக்கு கிட்டே இருக்கு. நடுவா இருக்கிறது புள்ளிகள் தான் சமதூரத்தில் இருக்கு. நிறைய புள்ளிகள் இருக்கு, சமதூரத்தில் நிறைய புள்ளிகள் இருக்கு. அவ்வளவு புள்ளியை நினைச்சா அந்த ரெண்டு கோடுகளாலும் உண்டாக்குற கோணத்தின் கோண இருகூறாக்கி வரும். கோண இருகூறாக்கிய வரையுங்கோன்றதைத்தான் மறைமுகமாக ஒழுக்குந்த பேரில் சொல்லுவது. கட்டாயம் இப்படி ஒரு கேள்வியை நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த கோட்டு இந்த அதாவது பிசி என்ற கோட்டிலிருந்தும் பிஇ என்ற கோட்டிலிருந்தும் சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகள் இந்த இதுக்குள்ளே இருக்குது. நம்ம சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகளை கண்டுபிடிக்கணும்னா கோண இருகூறாக்கி கீறணும். கோண இருகூறாக்கிக்கு ஒரு வில் கீறணும். ஆல்ரெடி கீறினது இருக்குது, அதை பயன்படுத்துவோம். திரும்ப திரும்ப கீறினா படமும் குப்பையாயிடும். இல்லை நீங்கள் திரும்ப கீறுனாலும் கீறலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம பொருத்தமான ஆறு நல்லா தூர வச்சா அதுலேயும் புல, நல்லா கிட்ட வச்சாலும் புல. ஸோ பொருத்தமான ஆறு எடுத்தால் தான் அந்த ரெண்டு விற்களும் இப்படி வெட்டினா எக்ஸ் மாதிரி வெட்டுப்படும். நல்லா தூர வச்சா இப்படி போயிடும், நல்லா கிட்ட வச்சா இப்படி போயிடும். ஸோ ரெண்டுலேயுமே பிரச்சனை இருக்குது. நம்ம எக்ஸ் மாதிரி வெட்டுப்படுற மாதிரி பொருத்தமான ஆறை எங்களுக்கு எடுக்க தெரியணும். பொருத்தமான ஆரையில் நாங்கள் ஒரு வில்லொண்டை வெட்டுறோம், அதே மாதிரி அங்கே இருந்தும் வெட்டுறோம். ஆரை இந்த இடத்துல மாற்றிடக்கூடாது. அந்த வட்டத்தின் ஆரைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, வட்டத்தின் ஆரைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ பொருத்தமான ஆரையில் அந்த வில்லை வெட்டி அந்த வில்கள் ரெண்டும் வெட்டுற புள்ளியையும் நாங்கள் ரெண்டு கோடு இடைவெற்ற அந்த பியையும் இணைச்சு நீட்டினா எங்களுக்கு அந்த கோண இருகூறாக்கி வரும். சரியா இது அடுத்த அறுபதில் போகும். நூற்றி இருபதை ரெண்டாக்கினா அடுத்த இருபதில் போகும், அடுத்த அறுபதில் போகும். கோண இருகூறாக்கி நாங்கள் கீறிட்டோம். அது ஏசிக்கு சமாந்திரமாக இருக்குமோண்டா? இல்லை, என்ன இது அறுபது பாகை இல்லை. ஸோ ஏசிக்கு சமாந்திரமாக இருக்கணும் இல்லை, படத்துலையும் தெரியுது அது சமாந்திரம் இல்லைன்றது தெரியுது. சரி, அப்போ நாங்கள் அடுத்த கேள்விக்கு போவோம் பிள்ளைகள். ரோமன் இலக்கம் ரெண்டு, அது ரோமன் இலக்கம் ரெண்டு தான் வந்திருக்கணும். ரெண்டாவது கேள்வி செஞ்சாச்சு. பக்கம் ஏபிக்கு சமாந்தரமாக, இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். பக்கம் ஏபிக்கு சமாந்தரமாக புள்ளி சீனூடாக செல்லும் நேர்கோட்டினை அமைத்து, அங்கால போகுது. இப்போ நாங்கள் முதல்ல அதை அமைப்போம். புல் ஒரு பக்கம் ஏபி என்ற பக்கத்துக்கு சமாந்தரமாக ஒரு நேர்கோடு சமாந்தர கோடு எப்படி வரைகிறது? இப்போ ஒரு கோடு இருக்குது இந்த ஏபி என்ற பக்கத்துக்கு, ஏற்கனவே அதில் ஒரு முக்கோணமாக இருக்குது. அதனால எங்களுக்கு சி என்ற புள்ளிக்கு இந்த கோட்டிலேருந்து ரெண்டு புள்ளிகள் போகுது. சி என்ற புள்ளிக்கு இந்த கோட்டிலேருந்து ரெண்டு புள்ளிகள் போகுது. சரி, நாங்கள் சமாந்தர கோடை எப்படி அமைக்க போகிறோம்? சமாந்தர கோடு அமைக்கிறதுக்கு ரெண்டு மூன்று வழிகள் இருக்குது. ஒன்று, முதல்ல லைட்டாக அந்த சமாந்தர கோடை நாங்கள் லைட்டாக கீறி போடணும். இப்படி தான் வரப்போகுது அப்படின்றத நாங்கள் கண்டுபிடிச்சிடணும். சமாந்தர கோடு வர்றதால எனக்கு என்ன நடக்கும்? ஒத்த கோணம் சமனாக இருக்கும், ஒன்று விட்ட கோணம் சமனாக இருக்கும். இதில் ஏதோ ஒரு ஒன்று விட்ட கோணம், இப்போ நீங்கள் பொதுவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்று விட்ட வேணும் கோணம் எதுவாக இருக்கும்? இந்த கோணத்துக்கு சமனான ஒரு கோணத்தை இதில் பிரதியிடுவதன் மூலம் ஒன்று விட்ட கோணம் சமனாக அமைச்சா எனக்கு சமாந்தர கோடு வந்துடும். ஏன் சார் சும்மா கீற இல்லாதாண்டா? சும்மா கீற இல்லாது. ஏன் ஒரு கோடு கீறுறதுன்னா கட்டாயம் ரெண்டு புள்ளி தெரிந்தாகணும். ஸோ ஒன்று விட்ட கோணத்தை பயன்படுத்தி நீங்கள் சமாந்தர கோடு கீறலாம். அடுத்த வழி என்றால் ஒத்த கோணத்தை பயன்படுத்தி சமாந்தர கோடு கீறலாம். அதுக்கு இதில் இருக்கிற ஒரு கோட்டை வந்து நீங்கள் இன்னும் நீட்ட வேண்டி இருக்கும். ஏதோ ஒரு கோடு இந்த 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 இடத்துல இந்த கோடை வந்து நீட்டிட்டு இங்கே ஒத்த கோணம் அண்டைக்கு இந்த கோணத்துக்கு சமனான ஒரு கோணத்தை இதில் எதிரமைப்பதன் மூலம் நீங்கள் என்ன செய்யலாம்? சமாந்தர கோடு கீறலாம். இது என்னென்னு சார் எதிரமைக்கிறது என்றால் சொன்னால், இந்த இந்த ஒரு பொரு ஒரு பொதுவான ஆரையை எடுத்து இதில் வெட்டி போட்டு இதுலேயும் அதே ஆரையோட வெட்டுறது. இந்த நீளத்தை அளந்து வந்து கவராயத்தால் இந்த நீளத்தில் வெட்டினா சரி அந்த புள்ளி வரும். அந்த புள்ளியை இணைச்சு நீட்டி விட்டால் சமாந்தர கோடு வரும். நல்ல வழிகளில் உண்டு சாய் சதுரம் அமைத்தல் மூலம் சமாந்தர கோடு கீறுறது. சாய் சதுரம் எப்படி அமைக்கிறது? இப்போ நீங்கள் இதில் ஒரு புள்ளி எடுத்து நீங்கள் இந்த நாட்பக்களை சாய் சதுரமாக அமைக்கலாம். இல்லை இணைகரம் அமைத்தல் மூலம் சமாந்தர கோடு கீறுதல். நான் இணைகரம் அமைத்தல் மூலம் தான் சமாந்தர கோடு கீறுறேன். அது இன்னும் துல்லியமானது. எது நல்லது, எது மிகச்சரியான சமாந்தர கோடு தரும் என்றால் நாங்கள் பயன்படுத்துறது மிகச்சரியான சமாந்தர கோடு தரும், பிழை குறைவு. இணைகரம் அமைத்தல் மூலம் சமாந்தர கோடுக்கிறப்புறம் நீங்கள் எந்த வழியில சமாந்தர கோடுக்கிறனாலும் பிரச்சனை இல்லை. ஏபிக்கு சமாந்தரமாக சியினூடாக ஒரு சமாந்தர கோடுக்கிறோம். ஸோ நான் ஏபி இந்த நீளத்தை அளந்து கொள்கிறேன். பாருங்க, உங்களுக்கு விஷயம் விளங்கும். இணைகரம் அமைத்தலுக்கு ஒரு ஐடியா வந்து எதிர்பக்கங்கள் நீளத்தில் சமனாக இருந்தாலும் அந்த நாட்பக்கல் இணைகரம். ஸோ ஏபி இந்த நீளத்தை எடுத்து சியில வச்சு ஒரு வில்லொண்டு வெட்டுறேன். ஏபி இந்த நீளத்தை எடுத்து சியில வச்சு சியில வச்சு வில்லொண்டை வெட்டுறேன். அதே மாதிரி ஏசி இந்த நீளத்தை அளந்தெடுத்து, இது வேற நீளம், ஏசி வந்து ஏபி இந்த நீளமாக இருக்கணும் இல்லை, அது சா சாய் சதுரம் அமைத்தல் எல்லாம் அந்த மாதிரி ஒரே ஆரையை வச்சுக்கொண்டே எல்லாத்தையும் செஞ்சுட்டு போகலாம். ஏசி இந்த நீளத்தை அள அளந்தெடுத்து, சரியா, ஏசி இந்த நீளம் அளந்தெடுத்துட்டோமா? ஓம். ஏசி இந்த நீளத்தை அளந்தெடுத்து பியில வச்சு ஏற்கனவே நாங்கள் கீறின அந்த வில்லை வந்து நீங்கள் வெட்டலாம். ஸோ இப்போ நீங்கள் இந்த புள்ளியையும் அதை டி என்று எடுத்துக்கொள்ளுங்க. ஏபி டிசி ஒரு இணைகரமாக இருக்கும். ஏன்? எதிர்பக்கங்கள் சமனாக இருக்கிறதால இருக்கிற மாதிரி ஒரு நாட்பக்களை நீங்கள் டிசைன் பண்ணிக்கிங்க. ஆனால் நமக்கு இணைகரம் வேண்டாமே, எனக்கு தேவை சம சமாந்தர கோடு மட்டும்தான். ஸோ அந்த சி என்ற புள்ளியையும் இந்த நாங்கள் இப்போ கண்டுபிடிச்ச அந்த புள்ளியையும் இணைச்சு நீட்டினா போதும், எனக்கு சமாந்தர கோடு வந்துடும். இணைச்சு நீட்டினா போதும், சமாந்தர கோடு வந்துடும். ரைட்டா?
முறையில் மிக துல்லியமான முறை வந்து இணைகரம் கீறி சமாந்தர கோடு கீறுறது, அதை பின்பற்றணும், அதை ஏற்றுக்கொள்வது நல்ல. சரி, அப்படி ஏற்றுக்கொள்ளாட்டி மற்ற வழி என்ன அப்படின்றதை நான் சும்மா ஒருக்கா ட்ரை பண்ணி காட்டுறேன்னா, மற்ற வழி என்ன, இப்போ இந்த வில் கீரையிலேருந்து இருக்கட்டும், ஆனால் அந்த வில் இருக்கட்டும், அந்த வில்லுக்குள்ளால போகுது அப்படின்றதை நான் உங்களுக்கு காட்டணும். ஒன்று விட்ட கோணத்தை பயன்படுத்த போகிறேன். இது அறுபது பாகை தானே, ஸோ அதுலேயே ஒரு அறுபது பாகை இந்த பக்கத்தால் அமைச்சா போதும். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த கொப்பி பண்ணுற மாதிரியே செய்கிறேன். ஏற்கனவே இதுல ஒரு வில் இருக்குது, அதை அப்படியே பயன்படுத்துகிறேன். புதுசாக ஒரு ஆறு எடுக்காமல் ஏற்கனவே இதில் இருக்கிற வில்லை அப்படியே எடுத்து சியில் வச்சு நான் இது வந்து என்ன சொல்லுவோம், அந்த ரெண்டு புள்ளிகளும் கிட்ட கிட்ட வரும், அதனால தான் அந்த துல்லியத்தன்மை கொஞ்சம் குறையும். சியில் வச்சு இந்த பக்கமாக ஒரு வில்லை கீறுறேன், அதே ஒன்று விட்ட கோணம் வர்ற மாதிரி இந்த ரெண்டு கோடுகளுக்கு அந்த வில்களுக்கு இடையிலான தூரத்தை அளந்தெடுத்து கொண்டு வந்து இது சரியாக சமனாக இருக்கும். ஏன்னா இது அறுபது பாகை. ஸோ அப்படியே அந்த அதே ஆறு தான் வரும். அதை அளந்தெடுத்து கொண்டு வந்து ஏற்கனவே இப்போ நாங்கள் கீறின அந்த வில்லில் வச்சு வெட்டி விட்டால் போதும், எங்களுக்கு அந்த குறித்த ரெண்டு புள்ளி தெரிஞ்சிடும். சி ஒரு புள்ளி, இப்போ வந்தது ஒரு புள்ளி. இணைச்சு நீட்டினா நாங்கள் ஏற்கனவே கீறின அதே சமாந்தர கோடு தான் வரும். இப்போ என்ன பிரச்சனைன்னா இந்த பக்கம் மட்டுமா நீட்டுறது அப்படி இல்லை, ஒரு பக்கம் மட்டும் நீட்டிட்டு விடுற இல்லை, ரெண்டு பக்கமும் நீட்டணும். சமாந்தர கோடுன்றது ஒரு பக்கம் மட்டும் இல்லை, அது ரெண்டு பக்கம் போகும். நாங்கள் ஒரு பக்கம் மட்டும் நீட்டிட்டு விட்டால் அது சில நேரம் கேள்வியையும் குழப்பும். ஸோ நீங்கள் எந்த விதத்தில் சமாந்தர கோடுக்கிறனாலும் பரவாயில்ல, இணைகரம் பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்ல முறை, நல்ல துல்லியமான முறை. சரி, நம்ம அடுத்ததுக்கு வருவோம். அப்போ ரெண்டாவது கேள்வி முடியலை என்ன, சமாந்தர கோட்டினை அமைத்து மேற்படி ரெண்டில் வரைந்த ஒழுக்கினை, அதாவது இருசமகூராக்கி ஒழுக்கினை சந்திக்கும் புள்ளியை டி என பெயரிடுக. எங்கே இருக்கு டி? நாங்கள் ஏற்கனவே வரைந்த அந்த வில், இந்த ஒழுக்கும் இந்த சமாந்தர கோடும் பெற்ற இந்த புள்ளிக்கு பேர் தான் டி. அதை டி என்றும் பேர் வச்சிடட்டுமா? சரி, நாங்கள் வச்சிருவோம், டி என்று பேர் வச்சிருவோம். ரைட், அப்போ அந்த கேள்வி முடிஞ்சு, மூன்றாம் கேள்வி முடிஞ்சு. நாலாம் கேள்விக்கு வருவோம். டியிலிருந்து நீட்டப்பட்ட ஏபிக்கு செங்குத்தை அமைத்து, டி என்றது கோட்டுக்கு வெளியில இருக்கிற புள்ளி, ரொம்ப முக்கியம் புள்ளிகள். செங்குத்து அமைத்தல்ல ரெண்டு விதமான செங்குத்து இருக்கு. ஒன்று கோட்டுல உள்ள புள்ளியில செங்குத்து அமைத்தல். இப்ப கோட்டுல உள்ள புள்ளியில செங்குத்து அமைத்தலுக்கு நாங்க பயன்படுத்த போறது செங்குத்திருவுராக்கி. அதுக்கு இதை நடுப்புள்ளியாக உள்ள கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்கணும். கவராயத்தை இந்த பக்கம் வெட்டி இந்த பக்கம் வெட்டி இதை நடுப்புள்ளியாக இருக்கிற கோட்டு துண்டத்தை கண்டுபிடிச்சிட்டு இதுல இருந்து மேலே ஒருக்கா வெட்டி நீங்கள் என்ன செய்யலாம், ஏற்கனவே ஒரு புள்ளி இருக்கிறதால செங்குத்து கீறலாம். இது கோட்டுல உள்ள புள்ளி. இது இப்ப கேட்டது அது இல்லை, இப்ப கேட்டது எது, கோட்டுக்கு வெளியில உள்ள புள்ளியிலிருந்து இந்த கோட்டுக்கு செங்குத்து வரையுது. இதுவும் செங்குத்து உராக்கியை தான் பயன்படுத்த போறோம். எப்படி என்றா அந்த வெளியில உள்ள புள்ளியிலிருந்து இந்த கோட்டுல சமதூரத்துல இருக்கிற ரெண்டு புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதுக்கு கவராயத்தை கோட்டை விட கீழே இறக்கி ரெண்டு இடத்துல வெட்டினா அந்த ரெண்டு இடத்துல இருந்தும் ஏ சமனான தூரத்துல இருக்கும் அந்த கவராயத்தின் நீளம்.
அதே மாதிரி சமனான தூரத்தில் என்ன ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் கீழே வெட்டுறது. சமனான தூரத்தில் என்ன ஒரு புள்ளியை கண்டுபிடிச்சு இணைச்சு விட்டால் செங்குத்திருகூறாக்கி வரும். அது இந்த கோட்டுக்கு செங்குத்தாக இருக்கும். ஸோ அதே தான் நாங்கள் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்? டியில இருந்து ஏபிக்கு செங்குத்து வரைய போகிறோம்டா. கவராயத்தை டியில் வச்சு கவராயத்தை டியில் வச்சு கோட்டை விட கீழே நீளமாக, நல்லா கீழே கொண்டு போனால் ரொம்ப தூரத்தில் வெட்டும், கோட்டை விட கொஞ்சம் நீளமாக கவராயத்தை கொண்டு வந்துட்டு நாங்கள் லொக் பண்ணிட்டு கோட்டை ரெண்டு இடத்துல வெட்டுறது. இப்போ இந்த டி என்றது இப்போ நான் வெட்டுற அந்த ரெண்டு புள்ளியிலேருந்தும் சமனான தூரத்தில் இருக்குது. இது பியிலே கூட போகலாம். இது பியில் போகிறதால நான் கொஞ்சம் தாண்டி எடுக்கிறேன் பிள்ளைகளா. அப்புறம் பியில் போயிட்டு அது இல்லைங்க, எனக்கு படத்தை குழப்பி போடும். அதுக்காண்டி கொஞ்சம் நீளத்தை கூட்டி எடுக்கிறேன். கூட்டணுமெண்டு அப்படி ஒன்று அவசியம் இல்லை, நீங்கள் அளவான நீளம் எடுத்தால் போதுமா. இந்த பக்கம் ஒருக்கா வெட்டுறேன். அதே மாதிரி அதே ஆரியோடையும் அங்காலையும் வெட்டணும். அப்புறம் ஆரியை மாற்றக்கூடாது. சில நேரம் பிக்குள்ளேயும் இந்த நீங்கள் வெட்டின வில் இருக்கலாம், சரியா பியிலையும் இருக்கலாம், அதுல ஒரு பிழையும் இல்லை. கட்டாயம் இந்த அமைப்பு இருக்கணும். இந்த அமைப்பு இல்லைன்னா நீங்கள் செங்குத்து கீறினது பொய் என்ற மாதிரி ஆகிடும். செங்குத்து அமைப்பு இல்லாமலும் கீறலாம். எங்கட கொம்பாசுக்குள்ள டூல்ஸ் இருக்குது, எது மூளை மட்டத்தை வச்சும் கீறலாம். ஆனால் அதுக்கு இங்கே அனுமதி இல்லை, அதான் பிரச்சனை. ஸோ இப்போ சமதூரத்தில் இருக்க என்ன ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கணும். இப்போ நீங்கள் வெட்டின அந்த வில்லில் இதே ஆரையோடையும் கீறலாம், இல்லை நீங்கள் வேறு ஆரையையும் பயன்படுத்தலாம். ஆரையை குறைக்க வேண்டி வந்தாலும் பிரச்சனை இல்லை. சமதூரம் ரெண்டும் ஒரே தூரம் வண்டி இல்லை. ஸோ இதிலே இருந்தும் அதிலே இருந்தும் நாங்கள் எடுத்த ரெண்டு புள்ளியிலிருந்தும் சமனான தூரத்தில் இருந்தால் போதும். இப்போ இது இதுலேருந்து எப்படி சமனான தூரமோ இதிலே இருந்தும் அதே ஆரையோடு இருந்தால் போதும். கட்டாயம் மேலே இருந்த ஆரையை மாற்றக்கூடாதுன்னு இல்லை, மாற்றாமலும் செய்யலாம், மாற்றியும் செய்யலாம். அதைத்தான் விஷயமா, மாற்றாமல் தான் செய்யணுமென்ற அவசியம் இல்லை. இப்போ இந்த ரெண்டு வில் வெற்ற இடத்தையும் இணைச்சு நீட்டி விட்டோம்டா எனக்கு டியில இருந்தான செங்குத்து வரும். ஆனால் அது செங்குத்து தாண்டி இங்கே காண வர வேண்டி இருக்கும், வேறு வழி இல்லை. இதோட அந்த செங்குத்து முடிஞ்சாலும் அமைப்பு ரீதியாக செய்ய இங்கே காண வர வேண்டித்தான் இருக்கும். மீதி அழிக்கல. அது என்ன அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டி ஸோ மீதியெல்லாம் அழிச்சு போட்டு போயிடலாது. அது நீட்டப்பட்ட பக்கம் ஏபியை சந்திக்கும் புள்ளியை எஃப் என குறிக்குக. அவ்வளோதான் முடிஞ்சு. அது நீட்டப்பட்ட பக்கம் ஏபியை சந்திக்கும் புள்ளியை எஃப் என குறிக்குக. உண்மையை சொன்னால் இதோட முடியாது. பொதுவான கேள்வியை பார்த்தோம்னா என்ன செய்யும், அங்கால ஒரு வட்டங்கீறித்தான் பொதுவாக முடிக்கிறது. ஏடிஐ என்ன டிஎஃப்ஐ ஆரையாகவும் டிஐ மையமாகவும் கொண்ட வட்டம் ஏதோ சம்திங் பலவிதமாக இந்த கேள்வி எங்களுக்கு அணுகி இருக்கலாம். ஆனால் இங்கே கேட்ட கேள்வி அப்படி இதோட முடிஞ்சுது. இப்போ நான் சும்மா ஒரு ஜஸ்ட் அறிவுக்காக நீங்கள் பின்னுக்கு படிக்க போகிற ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக கேட்குறேன். டிஏ மையமாகவும் டிஎஃப்ஐ ஆரியாகவும் கொண்ட ஒரு வட்டம் கீறினண்டா அது பக்கம் பிசியையும் தொட்டு கொண்டு செல்லும். அதை தொடலி என்றெல்லாம் சொல்லுவோம். அது எங்களுக்கு எங்கே வரும்?
பின்னுக்கு பதினோராம் ஆண்டு அமைப்பு படிக்க தான் வரும். சும்மா இருக்க அதை கீறி காட்டுறேன். டிஎஃப் மையம் ஆரியாகவும் டிஏ மையமாகவும் கொண்ட ஒரு வட்டத்தை கீறினோம்டா அது அப்படியே போய் அந்த கோட்டிலையும் டச் பண்ணி கொண்டு போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு வட்டம் கீறித்தான் பொதுவாக எங்களுக்கு அந்த கேள்வி முடிகிறது. இந்த முறை அப்படி ஒன்றும் கேட்கல. இந்த லோத்தர முடிஞ்சது. சில நேரம் ஆரே கேட்கலாம், இதில் சில நேரம் ஒரு சின்ன கேத்திர கணித கேள்வி கேட்கலாம். அதாவது சின்ன ஒரு நிறுவல், ஒரு ரெண்டு மார்க்ஸுக்குரிய ஒரு ஏன் இது இப்படி இருக்குது, இல்லை இது இந்த சிறப்பு பேர் என்ன, அப்படியான சின்ன ஒரு கேத்திர கணித கேள்வி கேட்கலாம். இந்த முறை அந்த மாதிரியெல்லாம் கேட்கல. அவ்வளவுதான். நாங்கள் புள்ளி திட்டத்துக்கு போகும் பிள்ளைகள் மார்க்ஸ் எத்தனை வந்திருக்குன்றதை நீங்களும் எனக்கு சொல்லணும். ரைட், புள்ளி திட்டம் முதலாவது முக்கோணம் அமைத்தல் வழக்கம் போலவே எங்களுக்கு மூன்று மார்க்ஸ். ஏபி கீறதுக்கு ஒரு மார்க்ஸ், அது இப்போ அதே மாதிரி கோணம் அமைத்தலுக்கு ஒரு மார்க்ஸ், சியை கண்டுபிடிச்சு முடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், முக்கோணம் அமைத்தலுக்கு மூன்று மார்க்ஸ். அடுத்தது வந்து அந்த ஈயை நீட்டுங்க, ஈ எங்கேயும் குறிச்சிக்கலாம். ஈயை நீட்டுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அந்த கோண இருகூறாக்கிக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ், கோண இருகூறாக்கிக்கு ரெண்டு மார்க்ஸ், ஒட்டு மொத்தமாக அதுக்கு மூன்று மார்க்ஸ். சமாந்தர கோடுகிறதுக்கு சமாந்தர கோடுகிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ், இந்த டியிலிருந்து செங்குத்து வரைகிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ், ஒட்டு மொத்தமாக பத்து மார்க்ஸும் வந்துடுச்சு. ஸோ பத்துக்கு உங்களுக்கு எத்தனை அப்படின்னு போடுங்க. நான் ஒரு மார்க்ஸ் எக்ஸ்ட்ராவாக போட்டதுண்டா இந்த ஈக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் போட்டது. மற்றபடி பத்து மார்க்ஸுக்குரிய கேள்வி இதில் இருக்குது. ஏன்னா ரெண்டு ஒழுக்கு இருக்குது, அது ஒழுக்கண்ட பேரில் இருக்கணும் இல்லை. கோண இருகூறாக்கி அடுத்து செங்குத்து டியிலேருந்து வெளிப்புள்ளியிலேருந்து செங்குத்து வருது, ரெண்டு ரெண்டு மார்க்ஸ் தான். அப்போ சமாந்தர கோடு இது அதிலும் இருக்குது, சமாந்தர கோடு இருக்குது, அதுக்கு ரெண்டு மார்க்ஸ். அப்போ சரியாக பத்து மார்க்ஸும் வந்துட்டு பத்துக்கு உங்களுக்கு எத்தனைன்னு போடுங்க. இந்த வட்டம் வரைதல் சும்மா எக்ஸ்ட்ரா பார்ட், நான் தான் சும்மா விளக்கத்துக்கு சொன்னேன். விளங்கியிருக்கோ விளங்கிலையோன்றதையும் சொல்லணும் எனக்கு. விளங்க.